முடியாது. கூப்பிடுங்க உங்கள் அம்மாவை.
நான் தான் கூப்பிடணுமா? நீங்கள் கூப்பிட மாட்டீங்களா?
கூப்பிடுங்க மாமா. சரி விடுங்க, நான் ஏஞ்சி நைட்டி மாற்றிட்டு வரேன்.
முடியாது. 10 நாளுக்கு மேலே ஆகிட்டு நீங்கள் என்கிட்ட வந்து.
நானாக வரமாட்டேனே.
சரிப்பா, சாரி, மன்னிச்சுக்கோங்க இந்த ஒரு டைம்.
அப்படியே அப்படியே பேசி மயக்கிறீங்க.
முந்தைய மாதிரி முடியலை இப்போ மயக்கிறதுக்கு. என்ன பேசினாலும் மயங்க மாட்டேங்கிங்களே. முந்தி பேசாமல் முறைச்சிட்டு கோவமாக இருந்தேன், அப்போ ஏன் பின்னாடி சுற்றுனீங்க? இப்போ பேசுகிறேன், ஆனால் மயங்க மாட்டேங்கிங்களே.
எனக்கு என் மாமாவோட கோவம் தானே பிடிக்கும்.
அதுக்காக எப்பவும் கோவமாக இருக்க முடியுமா என் பொண்டாட்டிட்ட?
இருங்களேன்.
முடியாதுப்பா.
அப்போ நானும் மயங்க மாட்டேன்ப்பா.
சரி, உங்கள் மாமியார்ட்ட கூப்பிட்டு பேசுங்க, பேசி போய் படிங்க. நாளை கழிச்சு எக்ஸாம்லாம்.
எங்கேருந்து படிக்க?
ஏம்மா என்னாச்சு?
படிக்க தானே போனேன். ஏக்கு எழுதிட்டு வந்து எங்கே?
சரி, மாமியார்ட்ட கொண்டு விடட்டா, படிங்க. நான் வேணா பேரை வந்து கூப்பிட்டு வரேன். இல்லைன்னா அங்கே இருக்குன்னா இருக்கேன். சரிம்மா, இன்றைக்கே வீட்டுக்கு போகணுமாண்ணா?
மாமா பாவம்ல, இருங்கண்ணா. நாளை கழிச்சு எக்ஸாம் கூப்பிட்டு போயிட்டு என்னையும் கூப்பிட்டு வந்துட்டு அப்புறம் நைட்டு கிளம்புறீங்களா?
சரிங்க மேடம். என் பொண்டாட்டிக்கு எவ்வளோ வசதி மேலே ஏ டபுளாக பார்த்துக்குவாங்க போலையே.
நான் ரெடி தான்.
சரி சரி, நல்லா பார்த்துக்கணும்.
சரி கூப்பிடுங்க உங்கள் அம்மாவை.
ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க, எங்கள் அம்மாவை என்னையும் ஒரு பாடுபடுத்தணும்னு. ஏம்மா ஏம்மா இங்கே வாங்க. ஏம்மா.
என்னையா இவ எப்போ வந்தா?
என்ன வரமாட்டேன்னு நினச்சிலோ? அப்படியே துரத்தி விட்டலாம் நினப்போம்.
லூஸ் அடி சொல்லாமல் போயிருக்கேன், சொல்லிட்டு போனானே.
சொல்லிட்டு போனோம். சொல்லிட்டு போனால் உங்கள் பிள்ளை எப்படி என்ன தேடி வரும்?
இது ஏன்கிட்ட சொல்லிட்டு போனி தண்டி?
தானே நீங்கள் தான் உங்கள் பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன உங்கள்கிட்ட எப்படி சொல்லிட்டு போக முடியும்? சொன்னோன்னா நீங்களே என் மாமா வர விடாம பண்ணிடுவீங்க.
உனக்குலாம் கொழுப்பு ரொம்ப தாண்டி. இப்போ என் பிள்ளை நான் சொல்ல போய் தான் கூப்பிட வந்திருக்கு.
ஆமாம் சொல்லுங்கள், நீங்களா கூட வரலையா? உங்கள் அம்மா சொன்ன பிறகு கூட வந்தீங்க?
இல்லைன்னு தெரியும், அம்மா சும்மா சொல்லிகிட்டு இருக்காங்க.
கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்லி ஒன்றும் கூப்பிட வரல, மாமாவே என்னை தேடி வந்துருக்கும்.
சரி எதுக்கு போன?
எங்கள் வீட்டுக்கு நான் எதுக்கும் போவேன்? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இனி சொல்லாமல் போ, அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு.
நான் சொல்லாமல் தான் போவேன், நீங்கள் தேடிட்டு வாங்க பின்னாடியே.
ஆமாம், எனக்கு ஒரு வேலையே இல்லை, உன்னை பின்னாடி தேடிட்டு வரேன்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியா என்ன முந்தியனா எப்போ பார்த்தாலும் எனக்கு ஃபோன் அடிப்பீங்க வீட்டுக்கு போனேன்னு. இப்போ தேடி வரணுமான்னு கேட்குங்க. அப்போ எவ்வளோக்குள்ளே இருக்குது உங்களுக்கு?
ஆமாடி, ஏன் கேட்க மாட்டா நீ? இப்போ சொல்லிட்டா போன நீ ஏன்ட்ட?
நான் எதுக்கு போனேன் தெரியுமா எங்கள் வீட்டுக்கு?
எதுக்கு போன?
உங்களை கூட்டிகிட்டு போக சொல்லி எங்கள் அப்பாட்ட பேசுறதுக்கு போனேன்.
என்னைய எங்கடி கூப்பிட்டு போனோம்?
நீங்கள் அங்கே இருந்தால் தான் சரியாக வருவீங்க, இங்கே இருந்தாலும் சரியாக வர மாட்டீங்க. அதுக்கு தான்.
அதை நீ சொல்லாத, நான் தான் சொல்லணும். நீ இங்கேருந்தா சரி போட்டு வர மாட்டா. ஓடு உங்க வீட்டுக்கு.
போகிறாவ பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன், நினச்சி கூட பார்க்காதீங்க. உங்களை அடித்து துரத்திட்டு நான் பாட்டுக்கு இங்கே இருந்துக்கிடுவேன்.
பத்தியமா அடிச்சு துரத்துவாளாம். கோழுப்பு எங்கே இருக்கு இவளுக்கு?
கொழுப்பு ஏகப்பட்டதாகி போச்சுல, அதான் இந்த வாரத்து வரலாம்.
என்ன உங்கள் ரெண்டு மருமகிட்டையும் பேசியாச்சு?
என் மருமகளுக்கு ஒரு ரெண்டு பேரும் ஒன்னே மாதிரியாடி இப்படி வாய் பேசுறாளுங்க.
அது வந்து அக்கா வந்து பேச மாட்டாங்கல்ல உங்ககிட்ட. இப்போ அவியும் இப்போ புதுசாக வந்திருக்கார்ல மருமகளா, அத்தனை நாளாவா பேச முடியாதுடா. நான் பேசுவேன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து.
நான் பேச விட்டா தானே நீ பேசுற.
என்னால் யாரும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது. ஏய்க்கு என் பிள்ளை இந்த பாடுபடுத்துற?
அப்படி தான் படுத்து போங்க. இந்த
சரி இல்லை, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு என் பிள்ளைக்கு வேற பொண்ணை பார்த்து கட்டு தானே இல்லைன்னு மட்டும் பாரு.
வாங்க பொண்ணு பார்த்துருவாங்க பார்ப்போம். யார் பொண்ணு தர நானும் பார்க்கேன்.
ஏன் இவளுக்கு ஏகப்பட்ட திமிருமா? நான் வந்து நிற்கேன், நீ எப்படி படுத்துடக்க என் பிள்ளை மேலே இறங்கடி கீழே. நான் கீழே படுக்க முடியாது.
உங்களுக்கு என்ன வருத்தமாக இருக்குது? எங்கள் மாமா மேலே நானாக படுத்து கிடக்கேன்.
ஏய்
என் மாமா மேலே படுத்துருக்கிறதுல உங்களுக்கு என்ன பொறாம?
போறாமையா, என் பிள்ளை எவ்வளோ தூரம் தாங்குவான்? கீழே இறங்கடி. நீங்கள் வாணி வாடி, தோட்டத்து போவோம் வா. இங்கே கொண்டு போன வேலை செய்ய விட்டா தானே சேர்த்து விடுவா. வாடி.
ஆ, ரொம்ப சௌரியம். வேலை செய்வேன். தேவையான செய்யுங்க, இல்லைன்னா இருங்க.
நீ தானே சொல்லுத நான் இடத்தையும் பார்த்து கூட போங்க உங்க வீட்டுக்குன்னு. போய் பாரு போ. நீ தான் செய்யணும் போ. நான் ஏன் செய்யணும்?
வேலை செய்ய தான் உங்களை இங்கே வச்சுருக்கு. போங்க போய் வேலையை பாருங்க.
ஆமாம், உனக்கு வேலை செஞ்சு தருவேன்.
தராட்ட போங்க, உங்களுக்கு சம்பளம் கிடையாது.
ஏன் கேட்குறீ சம்பளம்?
வேலை செய்யறதுக்கு தான் இனிமேல் சம்பளம் நான் தான் தருவேன்.
தருவா சம்பளம்.
எவ்வளோ வேணும் சொல்லுங்கள்.
நீ தந்து நான் திங்க வாடி.
என்ன நான் தானே தரணும்.
நீ ஒன்றும் தராண்டாம் போ.
வேண்டான்னா போங்க, எனக்கு என்ன.
அம்மா என்ன வாய் பேசுற பாரு.
வாய் கொழுப்பு ரொம்ப நீளுது இவளுக்கு.
ஏய்க்கு போனாமா இவ?
தான் சேட்டை என்னை அங்கே வர வைக்க.
அதான் போனல, மறுபடியும் ஏய்க்கு வர மாட்டேன்னுவா.
திமிரு ஏகப்பட்ட திமிருமா உங்கள் அண்ணன் மவளுக்கு. என்னையே என்ன ஆட்டம் கட்டுத்த பாரு.
சரி எத்த போங்க, எனக்கு இப்போ ஜூஸ் வேணும்.
போ, தேவனை போய் போட்டு குடி, இல்லைன்னா கடை.
மாமா உங்கள் அம்மாவை போய் ஜூஸ் போட்டு வர சொல்லுங்கள்.
நீ தானே சொன்ன, நீனே கேளு.
நீங்கள் சொல்லுங்கள், சொல்ல போகிறீங்களா இல்லையா?
நான் சொல்ல மாட்டேன், நீனே கேளு.
பார்த்தீங்களா, நீங்களும் சரியில்லை. ஏத்தே மரியாதை போய் போட்டு வந்துடுங்க சொல்லியாச்சு.
உனக்கு மரியாதையை வேற போட்டு வரணும். இங்கே வா, ரெண்டு போடுற மரியாதையை.
நீங்களும் சரியில்லை போங்க. உங்கள் பிள்ளை கூட சேர்ந்துட்டு எப்போ பார்த்தாலும் அடிக்கன்னு சொல்லுதீங்க.
உனக்கு அடி கொடுத்தா தாண்டி நீ சரியா இருப்ப.
சரி ஏத்தே, நான் உங்கள் கூட இருக்கட்டா?
ஏக்கு
நீங்கள் என்ன தேடினீங்களா அந்த 2 மாதமும்? அதுக்கு தான்.
உன்னை யாராச்சும் தேடுவாங்களாடி? நான் என் மருமகளோட தேடினேன், பவியை தான் தேடினேன் ரொம்ப. சாமி எங்கே தானே இருக்கான்?
அவிய தானே நல்லா தேடி இருப்பீங்க நீங்கள்.
என் மருமகன் தான் என்கிட்ட டெய்லி போன் அடிச்சு பேசியிருப்பானே.
போவாங்க அத்தை, அதை விடுங்க. சரி அத்தே, கிணத்து போம்மா.
படிக்கலையா? கிணத்து போமாவா?
ஆமாம், போய் ரொம்ப நாள் ஆகிட்டு மாமா. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு போனது.
அதுக்கு நாளை கழிச்சு எக்ஸாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? படிக்காம அங்கே போய் சுற்ற போகிறாமா?
நான் போவேன், நீங்கள் உங்கள் பாட்டுக்கு இருங்க.
நான் பாட்டுக்கு இருக்கவா? மட்டி வாங்குவேன்.
நான் போவேன், போயிட்டு வந்துடுவேன்.
சரி அப்போ போ, எனக்கு என்ன, நான் ஊருக்கு கிளம்பிட்டா?
ஏத்தே பாருங்க அத்தே.
ஏகிரி கிணத்துக்கு வர பரிச்சை முடியட்டுமே, பரிச்சை முடிஞ்ச பிறகு போவேன்.
சரி.
வேணா போங்க, போயிட்டு உடனே வந்துடுங்க. திரும்பி வேணா கூப்பிட்டு போங்க, வண்டியில் கூப்பிட்டு போவேன்.
ஏம்மா அவள் போனால் அங்கேருந்து வரமாட்டாமா? அங்கேயே தான் நின்றுக்கிட்டு பிற பெற போவோம் பெற போவோம்பா.
ஏம்மா அப்படி சொல்லுத?
ஏம்மா முந்தி கூட்டு போனோம்ல அந்த இடத்துக்கு, அங்கே நின்று வீட்டுக்கு போவோன்னா இப்போமே போகணுமான்னு கேட்பான். வரவே மாட்டா. சரி வெளியே எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகிறான்னா அப்பவும் வரமாட்டா. எங்கேயுமே வெளியே போக மாட்டா. எனக்கு கிணத்துக்கு தான் கூப்பிட்டு போங்கம்பா. இங்கே என்ன தான் இருக்குன்னு தெரில, அங்கே இருந்துக்கிட்டு வரையே விருப்பம் இருக்காது அவளுக்கு. சரி போயிட்டு வந்துடலான்னு கூப்பிட்டு போனோன்னா அங்கே போய் நின்றுட்டு வரமாட்டாம்பா. இருக்கட்டும், எக்ஸாம் முடியட்டும், அப்புறம் கூப்பிட்டு போங்க.
மாமா போயிட்டு வந்துடுவோம் மாமா.
வேண்டாம் சொன்ன கேளு, நான் போயிட்டு ரிட்டர்ன் உன்னை கூப்பிட வருவோம்ல, அப்போ கூப்பிட்டு வரேன். வேணா எக்ஸாமுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும்ல, அப்போ வேணா அம்மா கூட போயிட்டு வா.
சரிடி, என்ன ஜூஸ் வேணும் போட்டு வரேன். ஐயா உனக்கு?
எனக்கு எதுவும் வேண்டாம்மா.
வேண்டாம் அத்தை, நான் சும்மா கேட்டேன். வேணும் நான் போட்டுக்கிறேன், நீங்கள் போடாண்டா. சரி கிச்சனுக்கு போமா, சமையல் பண்ணலாம் மத்தியானத்துக்கு.
வேண்டாம் வேண்டாம், அக்கா பார்த்துட்ருக்கேன், நானும் போகிறேன். நீ கொஞ்சம் தூங்குடி.
வேண்டாம் வேண்டாம், போர் அடிக்கும். அங்கே எப்போதும் ஒரே தூக்கம்தான். மாமா வேலைக்கு போயிருமா, சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன செய்ய, கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பா, அதுக்கப்புறம் தூங்குற வேலை தான்.
தூங்குற நேரம் உனக்கு புக் எடுத்து படிக்க முடியல, கொழுப்பு தான் உனக்கெல்லாம்.
அது தனியாக இருந்தால் எப்படி படிக்க தோணும்? தூக்கம் தான் வருது புக் எடுத்தாலே.
ஏம்மா அவங்க மருமக இப்போ எப்படி சொல்லுதா பாருங்கம்மா. என்கிட்ட என்ன சொன்னான்னு கேளுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி
என்ன மச்சானா?
அவனும் எடுத்து கல்யாணம் முடிச்சு ஊருக்கு போன பாருங்க, நைட்டு ஒரே அழுவேன், இனி உங்கள் கூட கூட்டு போங்கன்ட்டு.
என்ன மச்சான் அப்போ கூட்டு போச்சனா?
ஆமாம்மா, நைட்டு உட்காந்து பேசுவோனாம்மா, நீங்களாம் போயிடுவீங்களா தூங்குறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த மரமண்டியை கூட்டு வந்து பேசுவேன். நைட்டு ஒரே அழுவேன், என்னை கூட்டு போங்கன்னு. இனி உங்கள் கூடயே கூட்டு போங்க, அப்போ தான் நல்லா படிப்பேன்னு சொன்னான். இப்போ பாருங்க புக் எடுக்கிறதுக்கு தூக்கம் வருதான். இவ்வளோ கொழுப்பு பாருங்க இவளுக்கெல்லாம். ஏம்மா எங்கள் அம்மா ஆசையை நிறைவேற்றுங்கன்னா அதுக்கு என்ன சொல்லுதான்னு கேளுங்க.
என்ன மச்சானா?
நீங்கள் நினச்சா எங்கள் அத்தா ஆசை எப்பவுமே நிறைவேறிக்குமா? கொழுப்பு எங்கே இருக்குது இவளுக்கு? ஃபஸ்ட் இயர்ல இவ்வளோ கூட்டு போயிருக்கணுமா?
என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்க பாரு இவா.
உங்கள்கிட்ட சொல்லி என்ன செய்ய? உங்கள் பிள்ளை என்கிட்டே லவ் பண்ணுன்னு சொல்லாமல் இருந்துக்கிட்டு சொல்லிருந்துச்சு. நான் அப்பவுமே உங்கள்கிட்ட சண்டை போட்டிருப்பேன். மரியாதையை உங்கள் பிள்ளைய என்னை கூட்டு போய் சொல்லுங்கன்னு.
இப்படி என்ன மிரட்டுவேன்னு தெரிஞ்சு தானே நான் சொல்லாமல் இருந்தேன். எப்படி எங்கள் அம்மாவையும் எங்கள் மாமாவையும் மைண்ட் வாஷ் பண்ணிடுவேன்னு தெரியும்.
பாருங்க, உங்கள் பிள்ளை தான் நல்லா கிரிமினல் வேலை பார்க்கு.
என்ன படிக்க சொன்னால் எனக்கு தூக்கம் வருதுங்க.
நான் அப்பவுமே உன்னை பாடாதான் படுத்திருக்கேன். நம்ம
கொஞ்சம் பாடா படுத்தினா என்ன? ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் போதும், அந்த 2 நாள் மூஞ்சி தொங்க போட்டுருவா.
அப்படின்னு என் கூட பேசிகிட்டு இருந்துட்டு என்னை விட்டுட்டு போனால் நான் எப்படி இருப்பேன்?
ஊருக்கு போய் பேசுகிறேன்னு தானே சொல்லியிருக்கேன்.
அதுவுமே நான் கட்டாயப்படுத்திருக்கேன் தான். ஊருக்கு போனால் பேச மாட்டாங்களாம்மா. ரொம்ப சீட்டிங் வேலை பார்த்துருக்காங்க பிள்ளை தெரியுமா? அவங்க நம்பர்லேருந்து எனக்கு கால் பண்ணிட்டு ஆனால் நம்பரும் போய் சொல்லிவிட்டு, ஏத்தே என்னை கூட்டிகிட்டு போய் சொன்னாங்க, என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள். 3 வருஷம் மாமா வேலையை பார்க்கல, என்னையே தான் அங்கே பார்த்துட்டு இருந்திருக்கு.
உன்னை யார் இந்த அளவுக்கு மக்கா இருக்க சொன்னா? நீ கொஞ்சம் உஷாராக இருந்தால் நான் ஏன் உன்னை கவனிக்க போகிறேன்?
அப்போ என்னை கவனிச்சிருக்க மாட்டீங்க. இத்தை பாருங்க தான்.
மரமண்டையா பேசாமல் இரு. உன்னை கவனிச்சிருப்பான்ப்பா எப்படி இருந்தாலும்.
இப்படி இருக்க வேண்டியதாண்டி என் பிள்ளைகிட்ட சந்தோஷமா
இப்போ உங்கள் பிள்ளைக்கு என்ன குறைச்சனா?
நீ இருக்கியடி.
நான் இருக்கலத்த, படத்தில் இருக்கேன்.
நான் கொஞ்சம் குசும்படி உனக்கெல்லாம்.
திரும்ப வாய் கொடுப்பு ஏகப்பட்டது.
மாமா அத்தைக்கு திங்ஸ் வாங்கிட்டு வந்தா கொடுக்கலையா?
கூட எடுத்து உங்கள் அத்தைக்கு.
சரி, நான் பிறவை எடுத்து தரேன்.
எனக்கு எதுக்கடி வாங்கிட்டடாக?
சும்மா தான் அத்தை வாங்கிட்டு வந்தேன்.
சரி இருக்கட்டும், வேற எடுத்துக்கலாம்.
சரி போ, போய் பாடி புக் எடுத்து ஆளை பேர் எந்திரி.
ரொம்ப சௌரியம், ஏன் சொல்ல மாட்டியே?
ஐயா கொஞ்ச நேரம் தூங்குங்க ஐயா, தூங்கட்டும், அதுக்கப்புறம் எழுந்துச்சு படிப்பா.
இப்படியே செல்லம் கொடுங்க நீங்கள். போய் 2 மாதம் ஆகுது, ஒரு நாள் புக் எடுக்கலை. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, படிக்கணும்ல. இப்படியே இவ கொஞ்சிட்டு இருந்தானே விளங்கவா.
சரிம்மா விடு, நீ 10 நாளோட கஷ்டப்பட்டுட்ட இருந்து போகிற விடு.
இதுதான் எங்கள் அத்தை.
சரிம்மா, அக்கா ஒத்துல சமையல் பண்ணுறா, நான் போய் பார்க்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன். சாப்பிட்டுட்டு இல்லைன்னா கொஞ்ச நேரம் தூங்கும்மா.
சரிம்மா. புரியலைங்க.
அவள் ரூமில் தான் இருக்கா.
சரிம்மா.
சரிம்மா, எது வேணும்னா கூப்பிடு, எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் அத்தை, வேண்டாம், நான் வந்து எடுத்து கொடுத்துக்கிறேன் மாமாவுக்கு. வேணாம், நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஏன் போட்டு அலையுதிய? நீங்கள் இருங்க, நான் வரேன்.
ம் சரிடி.
மேடம் எந்திரிங்க, படிக்கணும்ல, எந்திரிங்க.
அதெல்லாம் படிக்க முடியாது.
சொன்னால் கேளுமா, படி எந்திரிச்சு. படிக்கல நீ
நான் படிச்சிருக்கேன் மாமா, விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நல்லா எழுதிருவேன்.
ஒழுங்கா எழுதாமல் இரு, அதுக்கப்புறம்லாம் இருக்கு உனக்கு. அட்டிய பாரு, தோலை ஊர்ச்சி எடுத்துருந்தேன்.
இதுக்கு எங்கள் அப்பா பரவாயில்ல.
உனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல. சப்போர்ட் பண்ணிட்டு யாராட்டு வந்தவன் உங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி, அது உங்கள் அத்தையாக இருந்தாலும் சரி தான்.
உங்களுக்கு சேர்த்து அடி விழுந்துடும்.
நீங்கள் போங்க, ரொம்ப என்னை மிரட்டுறீங்க.
மிரட்டுறாவளா? என்கிட்ட என்ன சொன்ன? என் கூட இருந்தால் தான் நல்லா படிப்பேன்னு. என்ன தெரியுதா நல்லா படிக்கிற லட்சணம்? நான் சொன்ன மாதிரி தானே நீ நடந்துக்கிறேன். ஆ, இந்த லட்சணத்தில் காலேஜ் ஃபஸ்ட் இயரில் கூப்பிட்டு போகணுமா? போயிருந்தா அந்தால அதோ கதி தான், படித்து கிழிச்சிருப்பேன் அந்தால.
போங்க மாமா, பாஸ் ஆயிடுவேன். விடுங்க, டென்ஷன் எடுக்காதீங்க.
பார்ப்போம். இப்போ எதுவும் பேச மாட்டேன், ரிசல்ட் வந்தப்பறம் தான் இருக்குது. சரி, என்ன பண்ண போகிறேன்? இப்படியே படுத்துருக்க போறியா?
ஏன் வெயிட்டாக இருக்கணா இப்போ?
ஆமாடி, வெயிட்டாக தான் இருக்கேன் இப்போ.
ம், வெயிட்டாக இருக்கணா? அப்படி சொல்லாதீங்க.
உண்மையாகவே இப்போ உனக்கு கொழுப்பு கூடி தான் போச்சுன்னு நினைக்கிறேன். வெயிட்டாக தான் இருக்கேன்.
சொல்லாதீங்க மாமா, நான் அப்படியே தான் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அப்படியே தான் இருக்கேன். எந்த முன்னேற்றமும் இல்லையே.
இப்போ என்ன முன்னேற்றம் வேணும் உங்களுக்கு?
ம், சொல்லட்டா?
சொல்லுங்கள் பாப்பா.
வர வர இப்போ என்னை கவனிக்கவே மாட்டேங்கிய.
ம், நான் உங்களை கவனிக்கல.
சரி, கால் டிக்கெட் வாங்கலாம், ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஐயையோ, ஆமாம். போம்மா மத்தியானம்.
இதுலேருந்து தெரியுது எக்ஸாம் பற்றி என்ன அக்கறை இருக்குன்னுட்டு.
போங்க போமா மாமா.
போவோம் போவோம், மத்தியானம் ரெடி ஆகுங்க.
நல்ல வேலை ஞாபகப்படுத்துறீங்க. என்ன மாமா?
உங்களுக்கு எப்போதும் ஞாபகப்படுத்திட்டே இருக்க வேண்டியதான். என்ன தான் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு தெரில, எப்படி தான் படிச்சு எழுத போகிறீங்களோ தெரில. கால் டிக்கெட்டு ஞாபகம் இல்லை.
நான் உங்களை தானே ஞாபகம் வச்சுருக்கேன்.
இப்படி சொன்னால் எப்படி? நான் உங்கள் கூட தானே இருக்கேன், அப்புறம் என்ன டென்ஷன்? ஒழுங்காக எக்ஸாம் எழுதுங்க சொல்லியாச்சு. இல்லைன்னா தெரியும், அப்புறம் கோவப்படுவேன்.
இனி டென்ஷன் படுத்தாதீங்க. எக்ஸாம் எக்ஸாம்னு எப்போ பார்த்தாலும் எக்ஸாம் பற்றியே பேசி டென்ஷன் படுத்துறீங்க. விடுங்களேன், நான் உங்கள் கூட ஃப்ரீயாக இருந்துட்டு போகிறேன்.
அடி வாங்கிடுவோம் பார்த்துக்கா நீ இப்போ வசமாக. எக்ஸாம் எழுதுறது என்ன ஒரு 10 நாள் தானே? நாலே எக்ஸாம், நாலா 5 எக்ஸாம் தானே. அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் என் கூட தானே இருப்பேன். ஏகப்பட்ட துமுறாகி போச்சு உனக்கு இப்போ. இதுக்கு தான் நான் வேலைக்கு போன பிறகு உட்காந்து படின்னு சொன்னேன்.
போங்க, இருந்துச்சு போங்க, ரொம்ப விட்டு வெளியே போங்க. பாட்டி பாட்டின்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு.
சரி, நான் இனி ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒழுங்காக ரிசல்ட் வரலன்னா அதுக்கப்புறம் இருக்குது பார்த்துக்கோங்க.
முதல்ல என்னையை மட்டும் இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணதில்ல, உங்கள் தங்கச்சி போய் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஓடுங்க.
அவ்வா படிப்பா, நார்மலாக படிப்பா, அது பிரச்சனை கிடையாது. ரேங்க் எடுத்தது யார்? ஆ, அப்போ இப்போ ரேங்க் எடுக்கிற பிள்ளையை நான் தானே படிப்பை நிறுத்தி கூட்டு போனேன்னு பேர் வர்றதுக்கா? ஆ, உங்கள் லட்சணம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்கள் நான் இல்லாமல் இருக்க மாட்டேன், என் கூட தான் இருந்தால் தான் படிப்பேன்னு சொன்னது.
சரி, டென்ஷன் எடுக்காதீங்க மாமா. ஏற்கனவே கிளாஸ் போயிருக்கேன்னா நான் அதை வச்சு எழுதிக்கிடுவேன். புரியுதா? நான் கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் விடுங்க மாமா. காலேஜ் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் படிக்கிறேன், சரியா?
நான் வேணா இங்கேயே இருக்கட்டும்?
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இருந்தீங்கன்னா நான் படிச்சுக்கிட மாட்டேன்.
அப்புறம் நைட்டு கிளம்பட்டாமா?
ஏன் மாமா?
ஏன் நான் கோவமாக சொல்லலை, நார்மலாக தான் சொல்கிறேன்.
நான் கிளம்புற வேலைக்கு, நீ படித்து எக்ஸாம் முடிச்சுட்டு எக்ஸாம் அன்றைக்கி நான் வந்துடுவேன். லாஸ்ட் எக்ஸாம் அன்றைக்கி. ஆ அப்புறம் வேணா 2 நாள் இருந்துட்டு போவோம். ம்
சரி, நான் படிக்கேன். நாளைக்கு இருந்துட்டு நாளை கழிச்சு போங்க. என்ன அண்ணனும் அக்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகிட்டலாம். சரி, ரெண்டு நாள் இருந்துட்டு ரெண்டு பேரும் மொத்தமாக போங்க.
இல்லைம்மா, நான் இங்கே இருந்தேன்னு நீ என் கூட தான் இருக்கணும்னு நினப்பேன். படிக்க மாட்டேன், அதுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, நான் படிச்சிருவேன், நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க.
ம் சரி, என்ன வேணால் தள்ளி இருக்கட்டா 2 நாளைக்கு?
வேண்டாம் மாமா, என் மைண்டு டிஸ்டர்பாகவே இருக்கும், படிச்சுக்கிட மாட்டேன்.
சரிப்பா, இருங்க, என் கூட இருங்க. சரி, மத்தியானம் சாப்பிட்டு காலேஜ் பண்ணலாமா? வா, கொஞ்ச நேரம் அப்படி தூங்குவா. டயர்டாக இருப்போம்மா, ஏற்கனவே டயர்டாக இருப்பேன். இதில் வேறு நடந்து போயிட்டு நடந்தே வந்திருக்கேன். உங்கள் அண்ணனையாச்சும் கூட்டு வர சொல்லியிருக்கிறேன். உன் குழந்தைனையாச்சும் கூட்டு வர சொல்லியிருக்கலாம்ல, ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல அவனுக்கு.
சரி விடுங்க, நான் உங்களை பார்க்கணுங்கிற வேகத்தில் வந்துட்டேன்.
சரி பாடுங்க, நான் வரேன்.
எங்கே போகிறீங்க? நீங்கள் எந்த தான் தூங்குன்னு தெரியாதா?
இல்லைம்மா, பிரியா என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதுக்கு போகிறேன்.
விடுங்க, அவன் என்ன பாட்டு பண்ணிட்டு போகிறான். வாங்க படுப்போம்.
ஏம்மா இப்படி இருக்க நீ? ரொம்ப செல்லம் கொடுக்கம்மா அவளுக்கு சொல்லியிருக்கோம்.
நீங்கள் இருந்தால் உங்கள் தங்கச்சிக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? விடுங்க.
சரிப்பா பாடுங்க, வாங்க தூங்குங்க. சாமியா செக்கப் போனீங்களாம்மா?
போன மச்சான்.
என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லலை.
குழந்தைய பற்றி எதுவும் சொன்னாங்களா?
எல்லாம் நார்மலாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் சவுண்டு வச்சு காமிச்சாங்க, கேட்டேன். அந்த ஹார்ட் பீட் சவுண்டு.
சரி சரி, இனிமேல் எப்போ செக்கப் வரணுமா?
இனி அடுத்த வாரம் போகணும்.
சரி சரி, ஒழுங்கா சாப்பிட முடியுதா இப்போ?
ம், இப்போ நார்மல் தான், ஓகே தான்.
சரி, இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்னம்மா. நல்லா தூங்கு, ரெஸ்ட் எடு என்னம்மா.
மச்சான் ஏற்கனவே அதான் செஞ்சிட்ருக்கேன்.
சரி சரி, அப்படியே ரெஸ்ட் எடுங்க, மெல்ல வேலை பார்த்துக்கலாம், அதுக்கு டைம் வரும்.
இனிமேல் எங்கே டைம் இருக்குது கிச்சனுக்கு வர?
நீ எப்படி சொல்ற?
ஆமாம், இனிமேல் குட்டி பையன் வந்தானா அவனை பார்க்க தான் நேரம் இருக்கும். இனிமேல் அக்கா எங்கே கிச்சனுக்கு வரேன்? வராண்ட அப்படியே இருக்கட்டும், குட்டி பையனை பார்த்துட்டு.
நந்தினி கிச்சனுக்கு வரேன்னு சொல்லாத, நான் வருவேன். குட்டி பையனை நீ பார்த்துக்கோ சரியா?
கிச்சனுக்கு ஒரு போட்டியாப்பா, என்ன சொல்ல?
நீங்கள் சும்மா இருங்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்கி கிச்சனுக்கு போகாம.
அக்கா என்கிட்ட கொடுத்துருங்க குட்டி பையனை, நான் பார்த்துக்கிறேன்.
குட்டி பையனை பார்த்துக்குவ, அப்போ நீ என்ன பண்ண போகிற?
அதான் குட்டி பையனை பார்த்துக்க போகிறேன்.
குட்டி பையனை பார்த்துக்கா, அப்போ என்ன எப்படி பார்ப்ப?
உங்களையும் பார்த்துக்கிறேன்ப்பா.
அப்போ நீங்கள் எப்போ நிறைவேற்ற போகிறீங்க அம்மாசையா?
நீ சரியில்லை, அத்தை ஆசைப்படுதாங்களோ இல்லையோ, நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்க.
ஆமாம் வேணும்ல எனக்கு ஒரு குட்டி நந்தினி. உன் கூட எத்தனை நாள் தான் இருக்கா, போர் அடிக்காது?
போர் அடிக்குதா? ஏன் கூட இருக்க? இருங்க, அப்போ எதிர்பார்த்துட்டே இருங்க, கிடைக்காது.
நீ ஏமாத்தாத, அப்புறம் நீ தான் ஏமாந்து போவேன். எனக்கு என்ன?
பரவாயில்ல,
போர் அடித்தா புக்கு படிக்கணும், பாட்டு கேட்கணும்.
இது உங்களுக்குள்ள புக்கையா படிக்கணும்?
ஏய், ஏன் புக்கை படிக்க சொல்லல? உன்னை வாங்கிக்க வேண்டியதுதானே ஏதாச்சும் ஸ்டோரி புக்கு. சுனிட்ட சொன்னால் வாங்கி தருவானா? சரி, என்ன வேணும்னு சொல்லுங்கள், போய் வாங்கிட்டு வரேன்.
ம் சரி.
சரி வாரீங்களா? உங்கள் அம்மா வீட்டுக்கு நான் கூப்பிட்டு போயிட்டு வரேன். பார்க்கணுமா உங்கள் அம்மாவை? இல்லை நான் கூப்பிட்டு வரட்டா இங்கே?
வேண்டாங்க, அம்மா டெய்லி பேசிட்டு தான் இருக்காங்க. அம்மா அன்னைக்கு வந்துட்டு போனாங்க.
சரி, அப்போ சுகன்யா வந்தாலாம்?
இந்த டேரெக்டாக கேட்க வேண்டியதுதானே, இப்போ சூர்யா பார்க்க போகணும் அப்போ தானே உங்களுக்கு.
அப்படியெல்லாம் இல்லை சாமியா, சும்மா கேட்டேன். சரி போய் கிளம்புனே.
அப்போ நீங்கள் கிளம்பலையா? வாங்க.
கிளம்புறதுக்கு நான் கூட இருக்கணுமா?
இருக்கணும், வாங்க.
என்ன நீ இருக்கியே எம்மா. சரி போ, போய் சாப்பிட்டு வா, போ விடு.
வேண்டாம், பசிக்கல.
பசிக்கலையா? தோலை உரிச்சிடும் போ. போம்மா, போய் சாப்பிட்டு வா, போ. இல்லைன்னா ரூமுக்கு எடுத்துகிட்டு வரியா? நான் ஊட்டி விடுதேன், சாப்பிடு.
வேண்டாம் மாமா, நான் சாப்பிட்டு வரேன், இருங்க.
சரி போ. சாப்பிட்றதுக்கு சொன்னாதான்ப்பா சாப்பிடுதான். எத்தனை தடவை தான் சொல்ல, நேரத்துக்கு சாப்பிடு, வயிறு பிடிச்சா சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டக்கா பாரு. இல்லட்டா ஒழுங்காக தானே சாப்பிடுதா, நம்ம இருந்தால் தானே இந்த பாடு. சரியான பைத்தியம்.
சரி சாயந்தரம் கிளம்புறீங்களா?
அப்படி தான் சொன்னோம். சரி கேட்போயிரு. ஏன் என்னாச்சு?
நாளைக்கு இருந்துட்டு நாளைக்கு போகலாம்னா அதனால இருந்த மாதிரி இருக்கும்.
டேய் சொல்லுடா, என்ன நைட்டு கிளம்பணும் எப்படி? ஏன்டா என்னாச்சு? சொல்லு எருமை, நீ என்ன சொன்ன? வரும்போது விட்டுட்டு நைட்டு கிளம்பிடுவேன்னு தானே சொன்னேன், அதான் கேட்கேன். சொன்னேன், வந்தாச்சு படிக்கவே இல்லை, என்னால் இருந்துட்டு போங்கங்க. மேடமுக்கு மொதல் எக்ஸாமுக்கு இருக்கணுமா, கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்து விட்டுட்டு அப்புறம் போகணுமா? நான் வச்சு நைட்டு கிளம்புவோமா? சரி கிளம்புவோம். இவளும் அதான் சொல்லிட்டு இருக்கேன், நாளைக்கு ஒரு நாள் எடுத்துகிட்டு போங்கன்னு. அண்ணன் தங்கச்சி ஒரு போல இருங்கடா, அவளும் அதான் சொல்லிட்டு இருக்கா. என்னைய மட்டும் நைட்டு கிளம்புங்கங்க, எங்கள் அண்ணன் 2 நாள் இருந்துட்டு வரட்டுங்க. சரியான அளவா. மறுபடியும் 2 நாள் இருந்துட்டு போகிறேன்னு அப்புறம் தான் சரின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மேடம் யோசிச்சு சரி எக்ஸாம் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டு விட்டு போங்கங்க. சரிடா, அப்போ நாளை கழிச்சு நைட்டு போவோம். அதுக்குள்ளே சாப்பிட்டேன்?
சாப்பிட்டுட்டேன்.
போய் சொல்லாத.
போய் சொல்லலை, சாப்பிட்டேன்.
ஏய்க்கு வெயிட்டாக இருக்குன்னு சொன்னதுக்கா சாப்பாடு கம்மி பண்ணிட்டியா என்ன?
இல்லை மாமா.
சும்மா சொன்ன வெயிட்டாக இருக்கேன்னு. பத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போதும் போல தான் இருக்கேன். சாப்பிட்டு போ.
இல்லை, நான் உண்மையாலுமே சாப்பிட்டுட்டேன்.
பிரியா வாங்கிட்டாலாமா? பிரியாவை கூப்பிடு.
பிரியா, ஏ பிரியா,
என்னடி?
இங்கே வாயேன் கொஞ்சம்.
இந்த வரேன்டி. என்னடி ஏன் கூப்பிட்ட?
மாமா தான் கூப்பிட சொல்லிச்சு, என்னன்னு கேளு.
சொல்லுண்ணா.
எக்ஸாமுக்கு படிச்சிட்டியா?
படிச்சுட்டு இருக்கேன்.
நீ இப்போ படிச்சுட்டே இருந்த?
ஆமாம். ஏன்?
சரி சரி, கால் டிக்கெட் வாங்கிட்டியா?
ஆமாம், எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நந்தினி எப்போ வருவான்னு கேட்டாங்க. வந்ததும் வந்து வாங்க சொன்னாங்க.
அது நீ எப்போ சொல்லுத?
நான் சொல்லிட்டேனே கேட்டேன்.
மரம்டா சொன்னாலாம்.
இப்படி கூப்பிடாங்கன்னு சொல்லியிருக்கோம்ல.
எல்லார்ட்டையும் இப்படி தான் கூப்பிடுவீங்களா?
சரி சாரி சொல்லு.
அங்கே இருக்கும்போது சொன்னேன், ஆனால் நான் மறந்துட்டேன்.
மறந்துட்டியா?
ஆமாம், பேசலாங்கிற டென்ஷனில் மறந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி போ பிரியா, போய் படிப்போம்.
என்ன பண்ணி கால் டிக்கெட் வாங்க போலையா?
போகணும், வாங்க போகணும். அதுக்கு தான் உன்கிட்ட கேட்டேன், நீனும் வாங்கிட்டியா இல்லை வாங்க போகணுமான்னு.
ம் சரி, நான் வாங்கிட்டு வாங்க. நான் போகிறேன் ரூமுக்கு.
சரி போ, போய் ஒழுங்கா படி.
ஆ சரிண்ணா.
சரி போ, போய் கிளம்பு. நான் வரேன், உங்கள் அண்ணன்ட்ட பேசிட்டு வரேன் போ.
என்ன தான் பேச போகிறீங்க அண்ணன்கிட்ட? அண்ணன் எப்போதும் உங்கள் கூட தானே இருக்குது. ஆஃபீஸில் உங்கள் கூட தான் இருக்குது, அங்கே வீட்லேயும் ஒன்றா தானே இருக்குது. அப்புறம் இங்கே என்ன பேச போறியா?
உன்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கேன்? ஆ, நீ என்ன சொல்லுத? 24 மணி நேரம் என் கூட இருந்து பேசுங்க. என்னத்தை பேச? பேசிட்டு தானே இருக்கேன், பிறகு என்ன?
அப்போ என்கிட்ட பேசுகிறது தான் அண்ணன்ட்ட பேசுறிய?
அடிச்சு விடு, ஓடிடு போ. சேட்டை அதிகமாயிட்டு என்ன கேள்வி கேட்க? ஓன்ட்ட பேசுகிறத உங்கள் அண்ணன்கிட்ட பேச சொல்லுவியா?
இல்லை, நீங்கள் அப்படி தானே சொன்னீங்க என்கிட்ட. இப்போ என்ன சொன்னீங்க? உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அதே மாதிரி தான் அவன்கிட்ட பேச போகிறீங்க.
அடி வாங்கிறத ஓடிடு ரூமுக்குள்ள.
நீங்கள் வாங்க.
சின்ன பிள்ளைன்னு தெரியும் உனக்கு. ட்ரெஸ் மாற்றி விட்டா என்ன கூப்பிடுதேன்? போ, ட்ரெஸ்ஸை மாற்ற வாரேன்.
ட்ரெஸ் மாற்றலாம் உங்களை கூப்பிடலாம், ரூமுக்கு வாங்க.
உனக்கு ட்ரெஸ்ஸு வேறு மாற்றி விட்டுருக்கா, ஓடு.
அப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட மாட்டீங்களா?
நீ அடி தான் வாங்க போகிறேன்னு நினைக்கேன். போனேன் தெரியும், வாரேன்.
நீங்கள் இப்போ வந்தால் தான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
எதில் வீம்பு பிடிக்கணுமோ அதில் பிடிக்க மாட்டா. எதில் பட்டிகிட்டு இருக்க பாரு சேட்டை. இரு டே மேடம், நான் காலேஜ் டிரைவில் கூப்பிட்டு போயிட்டு வரேண்ணா, கால் டிக்கெட் வாங்கிட்டு வரேன். காலேஜுக்கா? நானும் வரேன்டா. ஏறுவோம் மாடு, சௌமியா கூட இரு, நான் போயிட்டு வரேன். சரி, எப்போ போயிட்டு வா. சௌமியாக்கு எதுவும் வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வரேன். சௌமியா உனக்கு எதுவும் வேணா வந்துட்டு சொல்லு, மெசேஜ் பண்ணோன்னா வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க மச்சான்.
சரி, நட்ஸ்லாம் இருக்கா? எப்படி குடிக்கியா? எப்படி?
மச்சான்
என்னாச்சு?
மச்சான் அது வாமிட் வந்துட்டே இருந்ததெல்லாம் அத்தனை நாள் அதை குடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாத தான் விட்டுட்டேன்.
விட்டுட்டியா? குடிக்குமா? சரி, இப்போ நார்மல் ஆகிக்கலாம் வாமிட்டு கொஞ்சம். சரி, இனிமே குடிக்க ஆரம்பி, குடி. எருவ மாடி, என்னத்தை தான் கேட்கனே தெரியும் உனக்கு. நீ கேட்ட பதில் எப்படி கரெக்டாக வருது, நான் கேட்டால் வருதுன்னு பாரு. என்ன கேட்டாலும் ஆமாம் செஞ்சுட்டேன் பண்ணிட்டேன் இதே தானே சொல்லுதா. சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டேன். எதுக்குமா?
இல்லைன்னு சொன்னால் திட்டுறாங்கல்ல, அதுக்கு தான்.
திட்டாமல் இப்போ என்ன பண்ணுவான்? சாப்பிடணும்ல. சரி, நான் திட்டுவேன், உங்கள் மச்சான் திட்ட மாட்டானோ?
அது மச்சான் சொல்லாமல் இருக்க முடியல, போய் சொன்னால் கோவப்படலாம் மச்சான்.
இப்போ நாங்களும் கோவப்பட மாட்டோம்.
அது நீங்கள் தானேங்க ஃபோன் சொல்ல மாட்டீங்க.
நீ சரியில்லை நந்தினி கூட சேர்ந்துட்டு. அவனுக்கு தான் பயம் இருக்குது. அவன் திட்டினா சரி, நாங்கள் திட்டக்கூடாது.
அது மச்சான் திட்டாது, பொறுமையாக சொல்லணும். நீங்கள் திட்டுவீங்க.
இப்போ இத்தனை நாள் வரைக்கும் போய் தான் சொல்லியிருக்க, சாப்பிட்டு சாப்பிட்டு நீ ஏமாத்திட்டு வந்துருக்க. வா உள்ள வா, போய் மாத்திரை இருக்கா இல்லை சாப்பிட்ருக்கேன்னு செக் பண்ணணும். இல்லைன்னா இப்போ டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறவா.
பார்த்தீங்களா மச்சான் இப்படி சொல்லாது, சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி முடிச்சிடும்.
என்னம்மா இது விளையாட்டு பண்ணிகிட்டு இருக்க? பத்தியாடா, கேட்கும் போதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டேன் மாத்திரை அப்படின்றதா. என் பறவைக்கு இன்னும் ஒன்றும் சாப்பிடலன்னு தான் நினைக்கிறேன். சரி போ, போய் பாரு, பார்த்துட்டு கூப்பிட்டு போயிட்டு வாங்க. என்ன வரீங்களா மேடம்?
மச்சான் விட சொல்லுங்க மச்சான்.
ஏம்மா அவன் சொல்கிற மாதிரி மாத்திரை சாப்பிடல என்ன ஒன்றும்?
சாப்பிட்ருக்கேன், பாய் சாப்பிட்ருக்கேன், பாய் சாப்பிடல.
உண்மை இப்போ எப்படி தானாக வருது பாரு. கேட்குற ஆள் கேட்டால் தான் கரெக்டாக சொல்லுது. என்ன என்னையும் பழக பார்த்தா எப்படி தெரியுது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்?
நீங்கள் வந்து கோவப்படுறதே கிடையாதுல்ல நீங்கள் ரெண்டு பேரும், அதுக்கு தான்.
சரி நீயும் போய் கிளம்பு, நான் உன்னை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் கேட்டுட்டு வரேன் வா.
வேண்டாம், நான் உங்கள் கூட வர மாட்டேன்.
அப்போ யார் கூட போவேன்?
அத்தை கூட. அத்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ஏய் என்னடா, நீ கண்டிப்பாக இவ்வளோ கூப்பிட்டு போயிட்டாடா. சாமியை போயிட்டு வாம்மா.
மச்சான் ஏன் மச்சான்?
போயிட்டு வாம்மா, போ. போடா கூப்பிட்டு போயிட்டு வா. கச்சின்ன கரெக்டு போ. அப்போ நீ எதில் போகிற? பெருசில் போகிறியா? இல்லை இல்லை, பெருசு இதுக்கு பைக் எடுத்துகிட்டு போகிறேன். உன் தங்கச்சிக்கு அதான் பிடிக்கும். சரி போ, கிளம்பு போ. வந்தால் மட்டும் பேசிக்கலாம். சரிடா. பக்கத்துலேயே நின்றுட்டுருப்பா, வா.
வரேன்.